வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களானே? சபாஷ். அடுத்து யாருப்பா இதில் வியாபார ஸ்தாபனம் வச்சிருக்கிறது? யாருப்பா கடை யாரும் வச்சிருக்கீங்களா? என்ன கடை? பலசரக்கு கடை. முன்னால் வந்து நின்னுங்கோ, வாங்கோ, அப்படி நின்னுக்காங்க. ஹோ ஹப் ஹோ ஹப் ஹோ ஹப். ஆ, அழகா இருக்குப்பா. என்னண்ணே
வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க சாமி.
வீடு என்ன?
வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க சாமி. முனி பார்வை இருக்குங்க சாமி.
சரி, இடம் சம்மந்தமாக என்ன குழப்பம்?
அதான் இடம் சம்மந்தம் வீடு தான் பிரச்சனை.
காலில் வந்துட்டு வாங்க. தவறாக புரிஞ்சு வந்துட்டார். சாட்டை கையில் கொண்டு ஏடுறான், ஓடுறான் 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 பாரு, ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு. சாட்டையை கொண்டு கையில் எடுத்துக்கிட்டு ஓடுற சத்தமும் ஆதாளி போடுற அபய குரலும் இரவிலே சில சமயத்தில் கேட்கும். அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உணர்வுகள், உள்ளோட்டங்கள், உடல் ஆரோக்கியங்கள், மனக்கோட்டங்கள் வீட்டுக்குள்ள நடக்கும். நடக்கா? கால் வந்துட்டு வா. வாப்பா. அந்த பார்வையை இன்றையிலிருந்து மாத்தியாச்சு. ஒரே ஒரு பலி கொடுக்க வேண்டியிருக்கு. என்ன கொடுக்கலாம்? பக்கத்தில் வா, ஒரு சேவலை வெட்டி கொடுத்துரு, மாறி போயிடும். இந்தா நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு ஹோட்டல், பலசரக்கு கடை, காசு பணம் தான், நல்லா இருக்கும். ஆ, என்னென்ன வேணும்?
கடை நல்லா ஓடணும். மகனுக்கு ரெண்டு வட்டம் வந்து வந்து சாதகமாக போகிறேன். ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் அவனுக்காகத்தான் மெயினாகவே வந்தேன். கடையும் வேண்டும். கடை ஒரு சின்ன கடை தான்.
பையனுக்கு வைகாசி வரை பொறுமை வேண்டும். கல்யாணம் ஒழுங்கா நடக்கும், வாழ்வும் சீராகும். ஒருவனுக்கு ஒன்றுக்கு ஒழுங்கா வருதான்னு செக் பண்ணி பார்த்துக்கா. அதில் அவனுக்கு யூரின் ட்ரபிள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அதுதான் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதே. கால் உண்டுவ. இந்தா உன் வியாபாரம் பெருகியாச்சு, திருமண கோலம் நடக்க தொடங்கியாச்சு, வெற்றியாக்கி தரேன். ஆ, கஷ்டம் தீர்ந்தாச்சு, போயிட்டு வாப்பா. தொடர்ந்து என்னை பிடிச்சிக்கா. பௌர்ணமிக்கு ஒரு சரக்குடவா சரக்குடவா சரக்குடவா. ஏய் கிருஷ்ணகிரி,
கிருஷ்ணகிரி பக்தர்களாக கிருஷ்ணகிரி.
விருதுநகர், அருப்புக்கோட்டை ஒரே ரோல் தான். பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. பௌர்ணமிக்கு கிட்னகிரி, கிட்னகிரி பெண்ணடியாள் காலில் வந்துட்டு வாமா, பொம்பளை.
எந்த ஊரு? ஆ, கிட்னகிரியா? சின்னாளம்பட்டியிலே கண்டாங்கி எடுத்து கையாலே கட்டிவிடவா. என்னத்த வேணும்?
பையனுக்கு பொண்ணு பார்க்கணும்.
ராக்கம்மா மூக்கம்மான்னு ரெண்டு பொண்ணு இருக்கு. எந்த பொண்ணு வேணும்?
அது நீங்கள்
ரெண்டு பொண்டாட்டிக்கு அதிகாரம் உள்ள பையன். அதான் அந்த பாட்டை பாடினேன். சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா அது தினம் தினம் நடக்குதடி. கால் வந்துட்டு வா. தப்பாமல் நான் உன்னை சிறை எடுப்பேன், ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. பையனுக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சா போதுமா?
வண்டி வாங்கணும். வண்டி ஒன்று.
இந்தா ஒரு வண்டியை போடு, என் பேரை எழுதிக்கா, வெற்றிகரமாக ஓடும். தை மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே கல்யாணத்தை முயற்சி பண்ணு, அருமையான ஒரு பெண் வரும். அவன் ஜாதகத்தை கொண்டு வா, தாரதோஷத்தை நீக்கி தரேன்ப்பா.
சரி சாமி, ஒரு பையனுக்கு.
காது கேட்காது, எனக்கு காது கேட்காது. இன்னைக்கு வாக்கு அவ்வளவுதானே. கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? வருமானம் சம்பந்தமாக சரியில்லைன்னு வேதனைப்பட்டு வந்தது. கால் வந்துட்டு வரலாம். நீங்க எல்லாம் கிருஷ்ணகிரியா? முருகா உட்காருக்கா, சந்தோஷமா உட்காரு. இன்னொருத்தன கால் வந்துட்டு வாடா தம்பி, வாடா வா. தாய் மாமா எத்தனை இடம் உனக்கு? ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட உறவா இருப்பான், ஒரு பையன் முளைச்சிக்கிட்டு அலைவானடா இருக்கானா? ரெண்டு முண்டாட்டி எந்த பேருக்கு? ரெண்டு முண்டாட்டி யாருக்கு? அதில் பொண்டாட்டி ஒன்று, டேஸ்ட் ஒன்று. என்ன கால் வந்துட்டு வர. இதுவரை ஆறு மாத காலங்களாக தொழிலுக்காக மன வருத்தப்பட்டு முயற்சி செய்து எதுவுமே நடக்கவில்லை. இதனால் வீட்டிலையும் பதில் சொல்லாமல் எங்கேயாவது போய் உழைச்சி எதுவும் வேலையை பார்த்துக்கிடுவோமா, கண்ணு கெட்டாத இடத்துல கிரகம் சரியில்லைன்னு சொல்கிறாங்களே, அதனால் இடம் மாறுவது நல்லது, சொல்லாமல் போயிடவா சொல்லிட்டு போகவா அப்படின்னு ஒரு குழப்பம் உள்ளத்துல. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா.
என்னடா படிச்சிருக்கிறேன்?
ப்ளஸ் டூ தான்.
இந்தா பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? என்ன பிஸ்னஸ் பண்ண போற?
காய்கறி.
தை பிறந்தா அடி பிறக்கும் தங்கமே தங்கம், ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். அடி தொழிலை தொடங்கு. அப்பா பேர் எழுதிக்கா, அசத்து போ, பணத்தை தொலைச்சு போடாடா, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு அப்படியா? மண்ணு மனை விவசாயம் யாரு பார்க்கா கிருஷ்ணகிரியில்? கால் வந்துட்டு வாங்க. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? என்னடா தம்பி வாங்க. ஏன்னா அங்கே நான் காலில் விழுந்தீங்கன்னா அந்த பாட்டில் வாசம் எடுத்துச்சா? வாசம் இருந்துச்சா?
இல்லைங்க சார்.
சரி உட்காருங்க. இல்லை பாட்டில் எதுவும் கசிஞ்சிருக்கான்னு பார்த்தேன். இந்த ஜவாப்பையில் நம்பக்கூடாது.
அதுக்குள்ள போறது.
ஆ சரி, அதை முடிச்சு வச்சாச்சு, முற்றுப்புள்ளி வச்சு திணிச்சாச்சு. பக்கத்தில் வாங்க. என்ன வேணும் இப்போ
பையன் கொஞ்சம் வீட்டில் பையனும் பிள்ளையும் அதே
சொன்னால் வருத்தப்படுவீங்களா?
சொல்லுங்கள் சார்.
சாதகம் சரியில்லைன்னு பிரித்து வைக்கலாம்னு அந்த பொண்ணு வீட்டில் இருந்து ஒரு சின்ன பேச்சு. அப்படி இருந்தால் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது. அதனால் அவங்க ரெண்டுருடைய மனதையும் பக்குவப்படுத்தி சனி பகவான்கிட்ட வர வாங்கி உன் பிள்ளைகளை நல்லா வாழ வச்சுருந்தேன். போதும்ல? கால் வந்துட்டு வா.
பெரிய போராட்டம் சாமி அவருக்கு.
வெளி போராட்டத்தை தீர்த்துடலாம், உள் போராட்டத்தை தீர்க்க முடியுமா? முடியாது. என்ன ஆ எப்போ வந்தீங்க? சும்மா இருக்கீங்களா? கண்ணை முடிக்காப்பா. இந்தா ரெண்டரையும் ஒற்றுமையாக வாழ வைக்க. உடலில் காயப்படக்கூடிய அளவுக்கு சண்டை நடக்கு. அப்படி பங்க வராம காப்பாத்துறேன், வழக்கு வராம காப்பாத்துறேன், ஒற்றுமையாக வாழ வைக்க. இந்தா
சாமி வழக்கு கொஞ்சம் வைக்கணும்
அந்த வழக்கை நான் வெற்றி ஆக்கிடுவேன். இந்த அப்படி பௌர்ணமிக்கு வந்து சேருங்க.
சாமி.
தீர்த்தாச்சி கையில் பணம் கொடுத்துட்டேனே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. தர்மபுரி தர்மபுரி தர்மபுரி. பைத்தில் ஒன்று, பைத்தில் ரெண்டு, பைத்தில் மூணு. விழுப்புரம் விழுப்புரம். மற்ற ஆட்கள்லாம் நிற்காதீங்க, அங்கிட்டு போங்க. இடத்த காட்டுங்க. ஏய் இடத்த மாற்ற சொல்லுங்க, இடத்த மாற்ற சொல்லுங்க முதல்ல.
இப்போ கொடுக்க மாட்டாங்க சார், பிறகு கொடுப்போம். விழுப்புரம் தன் பிள்ளையினுடைய மனதை சீர்திருத்த வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள். விழுப்புரம் புழுப்புறம்ப்பா சை. நீ என்னப்பா அங்க நிற்கிற? உட்காந்துக்காங்க, உட்காருக்கா. என்ன வேணும் உன் பிள்ளைக்கு?
என் கொல்லியில் வேலை செய்ய வந்த ஒருத்தி என் சொத்தை ம
புரியல.
கொல்லியில் வேலை செய்ய வந்த ஒருத்தி என் சொத்தை மறைக்கணும்.
யாரு?
என் வீட்டுக்காரர்
கால் வந்துட்டு வா. யாரு? சுண்ணாம்பு காளவாசல் பக்கமா வீடு?
என் வீட்டுக்காரர் இறந்து
ஆ? உன் பிள்ளைய உன் பிள்ளைய பத்தி கேட்கணுமா, யாரை பத்தி கேட்கணும்?
என் பிள்ளை பற்றி என் பிள்ளைக்கு கேஸு போட்டு என் பிள்ளைக்கு
உன் பிள்ளைய திருத்தி தாரேன், விடுதலை ஆக்கி தாரேன். வீட்டுக்கு வேலைக்கு வந்தவங்களால குழப்பம் நடக்கும், அதை மாற்றி தாரேன். போ,
கடனாக.
பணத்தை தந்துட்டேன். கருப்பசாமிக்கு அதே விழுப்புரம் எல்லை கடன்பட்டு வேதனைப்பட்டு வந்தவர்கள். அடுத்த வயசில் என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா முன்னால. என்னம்மா நல்லா இருக்கேன்? ஆ
எங்கள் வீட்டுக்காரர் தான் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு.
சொல்ல முடிக்காமா? யாம் இந்த வச்சுக்கா, பிடிச்சிக்கா, கண்ண முடிக்கா. எதிர்பாராமல் உன் மாங்கல்யத்துக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டது. அதுக்கு பிறகு இப்போதைக்கு உனக்கு உழைப்புக்கு வழி இல்லாத நிலையும் வருமான குறைகளும் கடன்பட்ட வேதனையும் உன்னை வாட்டுகிறது. இந்த நிலையிலிருந்து மீட்டி உன்னை வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? உன் பிள்ளைகள் ஐஸ்வர்யமா இருக்கும், அவங்களுக்கு வருமானத்தை கொடுக்க, உன்னை கண்கலங்காம காப்பாத்தான். போ, கால் வந்துட்டு வாப்பா. கருப்பசாமிக்கு பேப்பர் கொஞ்சம் கழிச்சு தரேன். ஒரு பத்து கிலோ பேப்பர் கொடுங்க இந்த அம்மாக்கு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வானே. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேயர் எங்கப்பா இருக்காரு? பக்கத்தில் இருக்காரு. வணங்குவியா அவரை? என்ன வேணும் உன் பிள்ளைக்கு?
என் பொண்ணு கல்யாணம் கடன் பிரச்சனை அதிகமாகுது.
உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை வரக்கூடிய பங்குனியில் நடத்தி தரேன். அதுக்கிடையில் உன் கடனை தீரதுக்கு ஒரு ஐடியாவில் உனக்கு அமௌண்ட் கிடைக்கும், தீர்த்து ஒதுக்கி நிம்மதியாகுதான் போ. வானே, என் உடன் பிறந்த தம்பி குடும்பம் நல்லா இருக்கணும் அண்ணே அண்ணே, அந்த பிள்ளைகளெல்லாம் சந்தோஷமா இருக்கணும் அண்ணே அண்ணே. அதுதானே சொல்ல வந்தேன், அதுக்கு தானே அந்த பணம் தரேன்.
வந்தேன், முடியல, கெடுதலை ஆயிடுச்சு.
இவ்வளோ நேரம் இங்கே பார்க்கணும்னு பகவான் உன் தலையில் எழுதியிருக்கிறான்.
இதை கொடுத்துட்டு வேணும்னு
சரி, புண்ணியம் கிடைக்கட்டும். இந்தாங்க, என்னாலும் ஆனந்தமாக இருங்கள். வெற்றி மீது வெற்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி. நேற்றைய கச்சைக்குள்ள கொஞ்சம் பணம் கிடக்காதெல்லாம் எடுத்துருங்க.
நேரத்தோட வந்துடுறேன்.
ஆ சரி சரி சரி. அதே விழுப்புரத்து எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வாணே வாணே, என் அண்ணே அண்ணே, வாங்க வாங்க வாங்க. ஆய் மலையனூர் அங்காளியே டக்கு நட்டு டக்கு நட்டு. அம்மா அக்கா எல்லாரும் ஈஸ்வரி பாடின பாட்டு அங்காளி அம்மாளா பாடியிருக்காளே. அங்காளம்மன் கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கு ஒரு தடவை தான் போயிருக்கு.
எத்தனை தடவை போயிருக்கிய? கால் வந்துட்டு வாங்க. யாருக்குப்பா கல்யாணம் நடக்கணும்?
பொண்ணுக்கு சாமி
பொண்ணுகிட்ட கல்யாணத்தை பற்றி பேசுனீங்களாப்பா?
பேசினா வேண்டான்றா. இருபத்தி ஏழு
அப்பா அவன் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமாப்பா?
அவ வந்து சொந்தத்தில் நாங்கள் கட்டிக்க சொல்கிறோம், வேணான்றா.
அவன் அசல்ல முடிக்கலாம்னு அவன் உள்ளத்துக்குள்ள ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசை என்ன விஷத்தை அழித்து குடும்பமான மரியாதையை காப்பாற்றி தந்தா போதுமாப்பா?
போதும் சாமி.
கால் வந்துட்டாப்பா. ஏ ஒரு கேள்வி இருக்குடா, அது என்னன்னு கேட்டுக்கோ. கேட்டுருவோம் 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 கேட்டுருவோம். கடாய் வெட்டுறது வழக்கம் இருக்கா?
இருக்கு சாமி.
எங்கே வெட்ட வேண்டியிருக்கு?
மதுரை வீரன்
ஏன் செய்யலை?
அது தள்ளிக்கினே போயிருக்கு சார்.
ஏன் தள்ளிட்டு போகுது? கிடாய் தள்ளிட்டு போகுது, அதை நீ தள்ளிட்டு போறியா?
கெடா கெடா வரவே மாட்டேங்குது.
சீக்கிரம் வெட்டுவியா? என்னைக்கு வெட்டுவ?
அந்த சீக்கிரம் சீக்கிரமாக வெட்டுற சாமி.
ஏ கேட்க சொன்னா தான் கேட்டேன். என்ன எத்தனை மாதம் டைம் வச்சிருக்க? ஆறு மாதத்துல வெட்டு. உன் புள்ள மருத்து மாதிரி தரப்போ. பௌர்ணமிக்கு வந்து சேரு, சரக்கூட வா, பக்கத்தில் வா. ஹாய் ஓடு. இந்தா, நல்லா இருமா, மகிழ்ச்சியா இருப்பா. உன் குலதெய்வம் வந்து கூப்பிட்டு சொல்லிடுது இல்லை, சந்தோஷமா இரு.
கோயில் இது மேலே கட்டி முடியுமா சாமி?
ம் ம்
எங்கள் தொல்லையெல்லாம் தீர்ந்து எனக்கு நல்ல.
காது கேட்காது எனக்கு சில சமயத்தில், தெரியுமா உனக்கு? போயிட்டு வா. கருப்பசாமிக்கு பட்டுக்கோட்டை,
பட்டுக்கோட்டை பக்தராக பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை பக்கத்திலே கொட்டை பாக்கு வித்தவன கால் வந்துட்டு வா. அப்படி நிற்க அதற்கு தக மழையில நனைஞ்சினாங்க. என்ன வேணும்?
தம்பி பையன் ஒரு பையன் முடியாம இருக்கு.
யார் அது? உன் தம்பி பையனா?
பொண்ணு ஒன்று கல்யாணம் பண்ண சரியா இல்லை.
கண்ணை மூடு. உடம்பெல்லாம் மெலிஞ்சு வேதனையா இருக்க, ஈக்கி குச்சியா ஆயிட்டாரே. உடம்புல எதிர்ப்பு சக்தி இருக்கான்னு செக் பண்ணீங்களா?
பண்ண பண்ணல.
வித்தியாசமான நோய் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களே.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. இதைத்தான் கேட்க வந்துருச்சா? வா, ஆபத்தில்லாம காப்பாத்தி தாரேன்.
வீட்டுக்காரர் எப்படி?
பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு தாரேன். புருஷங்கிட்ட வாக்குவாதம் பண்ணாம காப்பாத்தி தாரேன். அவருடைய மேல உனக்கு ஒரு சின்ன சந்தேகம், காசு பணம் ஒழுங்கா வீடு வந்து சேரலை, எங்கேயும் வைப்பாட்டி வச்சிருப்பாரோன்னு ஒரு எண்ணம். வச்சிருக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டா நீ சண்டை போடுவ. அதனால நான் சொல்றது உண்மையா பொய்யா? இந்தா மாத்தி தரேன்ப்பா.
சரி, கண்டிப்பா.
என்ன நல்லா இருக்கு வைப்பாட்டி நீங்க வச்சீங்களா? இது வேற முன்னால வச்சதுதான், இப்ப இல்லல்ல. விவசாயம் பற்றி கேள்வி கேட்டு வந்தது யாரும் உண்டுமா? அல்லது லோன் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது உண்டுமா? பொம்பளை பிள்ளை கல்யாண வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது உண்டா? வா, யார் இவர்? சித்தப்பா. அவருக்கு மட்டும் கேட்க நீ துணைக்கு வந்தியா? அப்போ உனக்கு கேட்க வேண்டாம், வந்து உட்கார். என் ராஜா இல்லை, வா. சித்தப்பாவுக்கு விவரம் தெரியலன்னு மகன் வந்திருக்கான், எவ்வளோ கெட்டிக்காரன். அப்போ அவன் உன்னை பெற்றிருக்கணும், தப்பு பண்ணிட்டான் பையா, என்ன செய்ய முடியும்? என்னப்பா வேணும்?
என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், கொஞ்சம் சரியில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஏய், நீங்கெல்லாம் வருத்தப்படுவியடா. நான் சொன்ன முன்ன நான் சொன்னா வருத்தப்படுவிய. அந்த காலத்தில் என்ன சொல்லிருக்கான்? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்னான். அமைதி உட்காருங்க. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்னாங்க. அது எப்பேற்பட்ட காலம்? அடிமைத்தனமாக இருந்த காலம். புரட்சி பெண்கள்ங்கிற ஒரு புதுமையை உருவாக்கினார் புரட்சி கவி பாரதியார். அவர் பொது கவிஞனும் உண்டு, புரட்சி கவிஞனும் உண்டு. அவர் தான் புதுமை பெண்ணை உருவாக்கினார். பெண்ணுக்கு நுண்ணறிவை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் இந்த மாதர் அறிவை கெடுத்தார்னு சொல்லி எழுதினார். அதனால அறிவை வளர்க்கறதுக்கு கல்வி தேவைன்னு பெண்களுக்கு சம உரிமையை கொடுத்து வந்தார். யாரு? பாரதியார். அதுக்கு பிறகு குறிப்பிட்ட ஸ்டேஜில் பெண்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சோன்னே அவங்க அவங்க இஷ்டத்துக்கு புருஷனை தேடி எடுக்கக்கூடிய மனநிலை வந்துருச்சு. நிறைய பேர்கள் பெற்றோர்களுடைய மனதை புண்படுத்தி வாழக்கூடிய நிலைமையில பிள்ளைகளுடைய நடைமுறை மாறி போச்சு. அதுல ஒரு வகையில பாதிக்கப்பட்டு உன் உள்ள நொந்து போய் என்னைய பார்க்க வந்திருக்க. உன் பிள்ளைய படிக்கவும் வச்சு தாரேன், மனதை திருத்தி மாற்றி அமைச்சும் தாரேன்.
பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பார், ஜெயிச்சு தாரேன். வா பக்கத்தில். ம், நல்லா இருக்கா தம்பி, போடா. பட்டுக்கோட்டையா? வா, காலில் வந்துட்டு வா. மயங்கி விட்டேன் உன்னை கண்டு. அடிக்கடி உடல்ல ஒரு தளர்ச்சி ஏற்படுகிறது, ஏன் அப்படி? பிளட்டெல்லாம் செக் பண்ணீங்களா போய்? என்ன சொன்னாங்க?
ஆனால் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஆனால் அந்த தளர்ச்சி மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். கால் வந்துட்டு வாங்க. நீ உட்கார்ந்தா உங்கள் அம்மாவை சொல்லிடுவா என்ன?
வெயிட் பண்றோம் அங்கிள், வெயிட் பண்றோம்.
ஆ, வெயிட் பண்ணுறியா? ஒரு வாரம் வெயிட் பண்ணு. என்ன
பசங்க இருக்காங்க அதான்.
யாருக்கு பசங்க இல்லை உலகத்தில்? என்னப்பா வேணும்?
வெளிநாடு போகணுமா இல்லை இங்கே உள்ளுக்குள்ளே?
வெளிநாட்டுக்கு தான் போகணுண்டா. இங்கே உள்ள வருமானம் உன்னைய காப்பாற்றக்கூடிய வசதி பெருசாக கிடையாடா. இருக்கிற கடனையும் தீர்க்க முடியாது, பிரச்சனையை ஒழிக்க முடியாது. அதனால் ஃபாரின் ப்ரோக்ராம் கரெக்ட். என்னைக்கு போகலாம்?
இப்போ
கரெக்டாக ஆறு மாத காலம் அவகாசத்தில் அனுப்பி வைக்கிறேன். கால் வந்துட்டு வா. வா. இந்தாப்பா, உன் பொண்டாட்டி ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறாளே, என்ன வேணும்?
இல்லை, ஒரு இருபது வருஷமா இருந்துட்டாங்க இங்கே, வெளிநாட்டில் இருந்துட்டாங்க.
எங்கே? ஆ, மூணு வருஷத்துக்கு அந்த பாக்கியம் இருக்குது.
இப்போ குடும்பத்தோட இருக்கணுமேனு ஒரு.
அதனால் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இருபத்தி மூணு வருஷம் இருக்காடா, நீ ஏன் மாற்றுகிறாய்? இப்படி கோடிகளை பெற்றுவா மகனே. இந்தா, ஆனந்தமாக இருப்பாய், மனம் நிறைவோடு அலைவாய்கள். ஆனந்தம் பண்ணுங்கள். செல்வாக்கருங்க, மூணு வீடு கட்டித்தாரேன். மூணு வீட்லையும் அப்பா பேரை எழுதி வை, செல்வமா பெருகும். ஓ, நல்லா நல்லா. கருப்பசாமிக்கு பட்டுக்கோட்டை பணிகள் தொழில் வேலை விஷயமா கேட்டு வேதனை அடைந்த இன்ப மகன். பச்சை வேட்டி, நீங்க ஊதா வேட்டி ஐயப்ப பக்தன், நீ பச்சை வேட்டி முருக பக்தன். வா லட்சம். இலே தம்பி, கல்யாணம் முடிச்சிட்டியா? கால் வந்துட்டு வா. கல்யாணத்துக்கு முன்னால் நிறைய குழப்பத்தை பண்ணி முடிச்சிட்டியேடா. என்னடா நீ எல்லாம் பே தங்கமான பேலா இருக்கியா? கண்ணை முடிக்காடா. இந்த படத்தை கொண்டு வீட்டில் வச்சு பூஜையாக்குற மூன்றாவது மாதத்தில் உனக்கு வேலையும் வருமானமும் பெருகும். இந்தா வெற்றி உண்டு மகனே. உன் கவலையை தீர்க்கிறேன், உன் கடத்தை நீக்குகிறேன். அள்ளித்தந்த செல்வம் அளவிலாது பெருகும். சென்று வா, வென்று வா. கர்மசாமிக்கு கருப்பசாமிக்கு மதுரை மாநகர்.
மதுரை மதுரை பக்தரான மதுரை மதுரை
எந்த ஊரு? பூலாங்குடி இருப்பா.
அவர் எந்த ஊரு? சாமி உத்தரவே சொல்லுங்க. ஆ வர சொல்லுங்க. நான் கூப்பிடாம வரக்கூடாது. அங்கே இல்லைங்க. அமைதி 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 அமைதி. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி காட்ட வந்தவங்க மதுரை மாநகர் வர்றான். வாங்க, முன்னாலவா முன்னாலவா. அடுத்து வியாபார ஸ்தாபனம் வைத்து நிறைய மன வருத்தத்தோடு வந்த மகன் வாப்பா முன்னால வந்து நின்னுக்கா. என்ன வியாபாரம், என்ன தொழில்? ஆ சரி நில்லுக்கா, நீ கால் வந்துட்டு. சீமப்பண்ணி வியாபாரமா? வெள்ளப்பூடு. என்னப்பா ஆச்சு பொம்பளை பிள்ளைக்கு?